இந்த தமிழ் இலக்கியம் என்கின்ற பாடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதியை நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அதில் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள் பற்றிய ஒரு பாடமும் அகநானூறு புறநானூறு அதை பற்றிலாம் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது பகுதியாக எடுக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து இன்றைக்கு கொஞ்சம் ரிமைனிங்ஸ் இதெல்லாம் ஓரளவு கவர் பண்ண முடியுமோ அதை நம்ம இன்றைக்கி கவர் பண்ணி கொடுத்துட்றேன். அதை தொடர்ச்சியாக அடுத்தது நம்முடைய வகுப்பு இலக்கணம் சார்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலக்கண வகுப்புகள் இருக்கும். இல்லை, இன்றைக்கு நம்ம இந்த சிலபஸில் எவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியுமோ அவ்வளோ தூரம் எல்லாவற்றையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த இலக்கிய பாடத்தில் முக்கியமாக அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு ஒரு பெரிய டாபிக் இருக்குது. அந்த பகுதியை நாம் இன்றைக்கு முழுக்க சிந்திக்க இருக்கிறோம். ஏன்னா அது ஒரு பெரிய, எப்படி திருமுறைகள், சைவ திருமுறைகள் பன்னிரெண்டு, அது சார்ந்த நாயன்மார்கள் வரலாறு எப்படி ஒரு முக்கியமான தவிர்க்க இயலாத, நேற்றுலாம் இப்போ காணுமோ சரி, சைவ திருமுறைகள் அதெல்லாம் ஒரு தவிர்க்க இயலாத, எப்படி ஒரு தவிர்க்க இயலாத விஷயமோ அது மாதிரி இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்பதும் நம்ம தமிழ் இலக்கியத்தில் ஒரு முக்கியமான பாட்டு. அதில் அந்த ஆறாவது யூனிட் பகுதி ஆ இலக்கியத்தில் ஆறாவது யூனிட்டில் பெரிய புராணம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் இதெல்லாம் இருக்குது. இதில் உங்களுக்கு இந்த பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? இப்போ இந்த இதில் மிச்சம் இருக்கிறது அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தான். அதனால் அந்த திவ்ய பிரபந்தங்களை பற்றின விஷயங்களை இன்றைக்கி சிந்திக்க இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக எட்டாவது யூனிட் மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டர் மொழிதல், அழகிய சொக்கநாதர், இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டு இன்றைக்கி இந்த இலக்கியம் சார்ந்த வகுப்புகளை நிறைவு செய்கிறோம். இது சார்ந்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல்கள் தேவை தேவைப்படுது, இதை புக்ஸில் உள்ள விஷயத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னா தான் இதுக்கப்புறம் இலக்கியத்துக்குள்ளே வருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு வகுப்புகள் வேணுமா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்கள் மேடத்திட்ட கேட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு இதில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்பது. இந்த ஏற்கனவே உங்களுக்கு தமிழகத்தினுடைய பண்பாட்டு வரலாறு உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். தமிழகத்தில் சமண சமயமும் பௌத்த சமயமும் ஆதிக்கமாக இருந்திருக்கக்கூடிய முதல் நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தமிழகத்தில் இருந்த பழைய வழிபாடுகளான சிவ வழிபாடு, திருமால் வழிபாடு என்கின்ற அந்த இரண்டு வழிபாடுகளும் வழக்கொழிந்து போயிருந்தது. அந்த திருமால் வழிபாட்டை மீட்டெடுப்பதற்காக கட்டமைக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் வைணவ சமயம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இந்த வைணவ சமயம் என்பதை ஒரு சமயமாக, தனிச்சமயமாக கட்டமைத்தவர் ராமானுஜர் தான். ராமானுஜர் என்பவர் பத்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்தார். அவர் ஸ்ரீபெரும்புதூர் என்கின்ற ஊர்ல அவர் அவதாரம் செய்கிறார். ஸ்ரீபெரும்புதூர் எங்க இருக்கு தெரியுமா? சென்னை பக்கத்துல தான் இருக்குது. சென்னை பக்கத்துல தான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது ஸ்ரீபெரும்புதூர்னு அதுக்கு பேரு. அந்த திருப்பெரும்புதூர்னு சொல்லுவாங்க. அந்த திருப்பெரும்புதூருங்கிற ஊர்ல கான் ராமானுஜர் என்பவர் அங்கே அவதரித்து அவர் மூலமாகத்தான் வைணவம் ஒரு தனிச்சமயமான சமய அந்தஸ்தினை பெறுகிறது. அதற்கு முன்பாக வைணவம் சமயமாக இல்லையானா இருந்தது, ஆனால் அது ஒரு அடையாளப்படுத்தப்படவில்லை, அது தொகுத்து வழங்கப்படவில்லை. தனித்தனியான ஆச்சாரியர்கள் இருக்கிறது மூலமாக அது ஒரு ஒரு சமயமாக முழுமையாக திரட்சி அடையலை. அந்த வேலையை செய்தவர் இங்கு ராமானுஜர். இது எப்படி உண்டாகிறது என்ன என்னாச்சு? ஸ்ரீபெரும்புதூர், திருப்பெரும்புதூர் அப்படிங்கிறது. இது எப்படி உண்டாகிறது அப்படின்னா, முதன் முதல்ல வைணவ சமயம், அதாவது திருமாலை தனி தெய்வமாக கொண்டு இது பக்தி இயக்க காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நூற்றாண்டு எப்படி நாயன்மார்கள் சைவ சமயத்துக்கு ஞானசம்பந்தர் அப்பர் அப்பர் என்பவர் வந்தாங்களோ அதே மாதிரி வ வைணவத்தில் முதன் முதலாக பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்கின்ற மூணு பேர், பொய்கை பூதம் பேய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பேரும் ரொம்ப முக்கியமான ஒரு கான்ட்ரிபியூஷன் இந்த வைணவ சமய எழுச்சிக்கு கொடுத்துருக்குறாங்க. இவங்க தான் முதன் முதலாக, அதாவது அதற்கு முன்பு வரைக்கும் சிவனும் திருமாலும் ஒரே மாதிரியான கண்ணோட்டத்தில் தான் தமிழ் உலகத்தில் காட்டப்பட்டிருக்கிறாங்க, பார்க்கப்பட்டிருக்கிறாங்க. எல்லா தெய்வங்களும் சமமாகத்தான் பார்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு ஒரு தெய்வத்தை முன்னிட்டு கொண்ட ஒரு தனிச்சமயம் என்கின்ற ஒரு அந்தஸ்தினை ஏற்படுத்தக்கூடியவர்களாக, அதற்கான ஒரு கால்கோளாக இந்த பொய்கை பூதம் பேய் என்கின்ற இந்த மூன்று ஆழ்வார்களும் அந்த தன்மையை உண்டு பண்ணிருக்கிறார்கள். சொல்லப்படுறதா பொய்கை பூதம் பேய், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார் என்று சொல்வார்கள். இவங்க தான் ரொம்ப சீனியர் மோஸ்ட் சைவ வைஷ்ணவ சமயத்தை பொறுத்தளவுக்கு. இவங்க பாடக்கூடிய பாடலெல்லாம் தமிழ் பாடல்கள் தான். ஆனால் தமிழ் பாடல்கள் உள்ள கருத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேதம், உபனிஷத் இந்த விஷயங்கள் எல்லாம் அது பொருந்தி இருக்கு. வேதத்தில் உள்ள கருத்துக்கள், உபநிடதங்களில் உள்ள கருத்துக்கள் எல்லாம் அவங்க திரட்டி தான் தமிழ் நூல்களாக பாடி கொடுக்கிறார்கள். சரிதானே? இது வந்து பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய விஷயம். இதில் மொத்தம் பனிரெண்டு ஆழ்வார்கள் ஆழ்வார்கள் நமக்கு வைஷ்ணவ சமயத்தில் சொல்லப்படுகிறார்கள். அவர்கள் யார் யாருன்னு முதல்ல பேரை சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. நான் ஒரு ஒரு ஷார்ட் கட் ஒன்று சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கிங்க. பொய்கை பூதம் பேய், பொய்கை பூதம் பேய், மழிசை நம் மதுரகவி, மழிசை நம் மதுரகவி, மழிசை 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 நம் நம் மழிசை நம் மதுரகவி, குலபெரிய ஆண்டாள், குலபெரிய ஆண்டாள், குலபெரிய ஆண்டாள் தொண்டர்பான் மங்கை, தொண்டர்பான் மங்கை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இதில் உள்ளவங்க எல்லார் பேரும் தான் அந்த பன்னெண்டு பேர் ஆழ்வார்கள் பேர் வந்துடும். குலபெரிய ஆண்டாள், ஆண்டாள்னா தலைவன் அர்த்தம், ஆண்டு ஆண்டவன். உடனே தொண்டன் வந்துட்டான். தொண்டர் பான், பான்னா பாட்டுன்னு வச்சுங்க. தொண்டர் எப்போதும் தலைவரை பாடுவார் அப்படின்னு வச்சுங்க. பான் மங்கை. பொய்கை பொய்கை ஆழ்வார், பூதம் பூதத்தாழ்வார், பேய் பேய் ஆழ்வார். மழிசை அப்படிங்கிறது திருமழிசை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார். இது பூந்தமல்லியிலிருந்து திருப்பெரும்புதூர் போகிற வழியில் இருக்குது. பூந்தமல்லி சென்னையில், சென்னை பக்கத்தில் பூவிருந்தவல்லின்னு ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊர்ல இருந்து திரு நீங்கள் திருப்ப திருப்பெரும்புதூர் ஸ்ரீபெரும்புதூர் போகிற வழியில் இருக்குது திருமழிசை ஆழ்வார். அடுத்து நம்மாழ்வார், நம் பார் நம்மாழ்வார். மதுர கவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார். தொண்டர் அடிப்பொடி, தொண்டர் அடி பொடி ஆழ்வார்னு பேரு. அதை பிரித்து சொல்ற தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார்னு. சேர்த்ததுன்னா தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. திருப்பாணாழ்வார், மூணு சுழி நகரம், திருப்பாணாழ்வார். திருமங்கையாழ்வார், திருமங்கை ஆழ்வார். இந்த பன்னிரெண்டு பேரை பற்றின வரலாறுகளை நாம் சிந்தித்துக் கொண்டு இந்த பன்னெண்டு பேர் பாடின விஷயங்கள் எப்படி நாலாயிரத்து திவ்ய பிரபந்தமாக ஆனதுங்கிற வரலாற்றையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். முதல்ல இந்த பொய்கை ஆழ்வார் பற்றின செய்திகளை நோட் பண்ணிக்கிங்க. இந்த பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இந்த மூணு பேரும் சமகாலத்தை சேர்ந்தவர்கள். முதல்ல மூணு பேரும் பார்த்தீங்கன்னா தொண்டைநாட்டை சேர்ந்தவர்கள் தான். தொண்டைநாடுனா எது? தொண்டைநாடுனா காஞ்சிபுரம், சென்னை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி தான் தொண்டை நாடு. அந்த தொண்டை நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இவங்க. இந்த மூணு பேரும் ஒரு இடத்துல சந்தித்து கொண்டார்கள், திருக்கோவலூர் என்கின்ற ஊர்ல. திருக்கோவலூர் முதல்ல நான் முதல்ல அந்த சரித்திரம் அப்புறம் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக பேசிப்போம். பொய்கை ஆழ்வாரை பற்றி சொன்னால், இந்த பொய்கை ஆழ்வார் என்பவர் காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரம் என்கின்ற ஊர்ல திருவெஃகா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. திருவெஃகா, வெகா வே போட்டு அக்கண்ணா போட்டு ஹா, வெகா.
திருவெஃகா, காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் திருவெகான்னு. அந்த ஊர்ல உள்ள திருமாலுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு பேரு. மகாவிஷ்ணுவுக்கு அங்க இருக்கக்கூடிய திருமாலுக்கு பேர் என்ன? சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். மகாவிஷ்ணுன்னு சிரிப்பு தாங்கணும் மகாவிஷ்ணுக்கு. என்ன ஊர் நீங்க? முக்கரும்பூர். இங்க இருக்கு. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். அந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுடைய கோயில் குளம் இருக்கு இல்லையா, அந்த குளம், அந்த குளத்துலதான் இவர் பிறந்தார். இந்த குளத்திலேருந்து இவர் தோன்றினார். நேரடியாக தாய் தந்தை இல்லாம இந்த குளத்திலேருந்தே இவர் தோன்றினார். அதனால பொய்கையில தோன்றதுனால இவருக்கு பேர் பொய்கை ஆழ்வார்னு பேர். பொய்கைனா குளம்னு அர்த்தம். பொய்கையில தோன்றதுனால, பொய்கைனா என்ன? பொய்கை அப்படின்னா குள குளம்னு அர்த்தம். இந்த பொய்கை இது கிடையாது, இது எனக்கு சேர்த்துக்கலாம். பொய்கை, பொய்கைனா குளம்னு அர்த்தம். இந்த பொய்கை ஆழ்வார் பார்த்தீங்கன்னா, அந்த பொதுவாக ஆழ்வார்கள் பாருங்கன்னா திருமாலோடு சம்பந்தப்பட்ட பொருட்களுடைய அம்சமாக இருப்பார்கள். இதை ஏற்கனவே குலசேகர ஆழ்வார் பற்றி நடத்தும் போது நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த ஆழ்வார் பார்த்தீங்கன்னா திருமாலுடைய பாஞ்ச சன்னியம் என்கின்ற சங்கினுடைய அடையாளம். பாஞ்ச சன்னியம். திருமால்லாம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா கையில என்ன வச்சிருப்பாரு அவர்? பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா கையில என்ன வச்சிருப்பாரு? அவர் கோயிலுக்கு போனாலும் ஒழுங்கா கோயிலுக்கு போறது இல்லப்போ, கோயிலில் போய் சாமியும் ஒழுங்கா பார்க்கறது இல்லப்போ, இல்லையா? ரவுண்டா ஒன்று வச்சிருப்பாரா? சங்கு சக்கரம். சங்கு சக்கரங்கிறது தான் பெருமாள் கோயிலுடைய அடிப்படை அடையாளமே அதுதான். எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சாதாரணமே சங்கு சக்கரம் தூக்கி வச்சிருப்பாங்க. ஆ நாமம் போட்டிருப்பாங்க. சங்கு சக்கரம் அவர் கையில் வச்சிருக்காருலே சங்கு. திருமால் கையில வைத்திருக்கக்கூடிய சங்குக்கு பேரு பாஞ்ச சன்னியம்னு பேரு. பாஞ்ச சன்னியம். இந்த பாஞ்சசன்னியம் என்கின்ற சங்கே என்ன பிறந்ததாமா? இந்த பொய்கை ஆழ்வாராக பிறந்தது என்று வைணவர்களுடைய எண்ணம். இவர் என்ன பாடினார், இவர் என்ன பிரபந்தம் பாடினார்? இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இருக்கக்கூடிய அது என்ன பிரபந்தம் அவர் பாடினா, முதல் திருவந்தாதி என்கின்ற பகுதி ஒரு ஆள் பாடப்பட்டிருக்கு. முதல் திருவந்தாதி. அவ்வளவுதான். இவரை பத்தி நீங்க தனிப்பட்ட முறையில தெரிஞ்சுக்கணும்னா இவ்வளவுதான் செய்தி. அதுக்கடுத்து பூதத்து ஆழ்வார். பூதத்தாழ்வார் இவர் அவதரித்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம். மாமல்லபுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் மல்லைன்னு சொல்லுவாங்க வைஷ்ணவர்கள் அதை, கடல் மல்லை அப்படின்னு. மாமல்லத்தில் இருக்கக்கூடிய ஸ்தல சயன பெருமாள், தல தல சயன பெருமாள், தல சயன பெருமாள்னு எழுதிக்கங்க. தலை இசை விட்டுருங்க, தமிழில் நீங்கள் படிக்கிறீங்கிறதுனால தல சயன பெருமாள். அந்த பெருமாள் கோயிலில் தான் இவர் பிறந்தாராமா. திருமாலுடைய கௌமோதகி, கௌமோதகி கௌமோதகி என்கின்ற கதை, கதையினுடைய அடையாளம். கதைனா என்ன? வச்சிருப்பார்ல பெருமாள் அடிக்கிறதுக்கு, அதுதான் கதைன்னு பேர். அந்த அனுமார் கூட கையில் வச்சிருப்பாரு, எட்டி அடிப்பாங்க, கதை அது பேர். அதுக்கு பேர் என்ன? கௌமோதகி. சங்குக்கு என்ன பேரு? பாஞ்சசன்னியம். இந்த கௌமோதகி என்கின்ற கதையினுடைய அம்சமாக அவதரித்தவர் யாரு? இந்த பூதத்தாழ்வார். இவர் பாடினது நூறு வெண்பாக்களால் ஆன நூறு வெண்பாக்களால் ஆன இரண்டாம் திருவந்தாதி. நூறு வெண்பாக்களால் ஆன இரண்டாம் திருவந்தாதி. அவ்வளவுதான் இவரை பத்தின செய்தி. அடுத்தது பேய் ஆழ்வார். பேய் ஆழ்வார் இவர் அவதரித்த ஊர் மயிலாப்பூர். சென்னையில் இப்ப இருக்கு இல்லையா, அந்த மயிலாப்பூர் தான் இவர் அவதரித்த ஊர். சரி, இவர் இந்த மூன்றாம் திருவந்தாதி என்கின்ற நூலை பாடியிருக்கிறார்.